Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். நிராகரித்து விடாதே என் செல்லமே. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. எனவே முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக அமையாது, இருக்காது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று ஒருபோதும் வருத்தப்படாதே. உன் கண்ணீரை ஒருபோதும் வீணாக்காதே. உன் தேவை, உன் வலிமை, இதையெல்லாம் புரியாதவர்களுக்காக நீ ஒருபோதும் வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதில் சற்று தாமதமாகிறது அல்லது சுணக்கம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகியே இரு என்று நான் உன்னிடத்தில் பல முறை கூறியிருக்கிறேன். அவர்கள் உன்னை தேடி உணர்ந்து வரும்போது மட்டும் அவர்களுக்காக நீ உதவி செய். மன அமைதி இழந்து இருக்கும் உன் மனம் நிலை மாறும். நல்லதொரு அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நிச்சயமாக நீ ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அழகான நிலவை மேகம் மறைப்பதால் வானத்தில் நிலவு இல்லை என்று ஆகிவிடுமா? அதே போலத்தான் உன் அழகான வாழ்க்கையை பிரச்சனைகள் மறைத்திருப்பதால் உனக்கு அழகான வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று ஆகிவிடுமா? நிரந்தரமில்லாத இந்த உலகில் உன் பிரச்சனைகளுக்கும் நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள். உன் அழகிய மனதையும் நல்ல குணத்தையும் பார்த்து நானே சில நேரம் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், என் செல்ல பிள்ளைக்காய் இவ்வளவு போராட்டங்கள் என்று. உன் வேதனையை போக்கத்தானே இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன் உன் சாயப்பா. என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் சாயி என்று மனமுருகி என்னிடம் அழுது புலம்புகிறாய். அமைதியை தாருங்கள் என்று ஓயாமல் நீ கேட்பது என் காதில் விழுந்து கொண்டேதான் இருக்கிறது. ஏனென்றால் வேதனையின் உச்சத்தில் இருந்து வரும் உன் குரல் என் மனதை துளைக்கிறது. கவலைப்படாதே என் செல்லமே, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை சீராக்குவேன்.
கூடிய விரைவிலேயே உன் துன்பங்களும் துயரங்களும் மாயமாக மறையப் போகிறது. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. இப்போதுள்ள உன் பொறுமை நன்மையாகத்தான் போகிறது. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நன்மைகள் சுடர்விட்டு எரியும். உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான் இருக்கும் என்பதை தெரிவிக்கவே உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நிச்சயமாக உன் இல்லத்தில் என்னை நினைத்து இந்த நல்லதொரு திருநாளில் தீபம் ஒன்று ஏற்று ஏற்று என் செல்லமே. அதில் அந்த ஒளியில் பிரகாசமாக இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கு நிச்சயமாக இருக்கும். எப்படி ஒளி பெருகி உன் இல்லம் இருளிலிருந்து வெளிச்சமாக பிரகாசமாக வருகிறதோ அதே போலத்தான் உன் வாழ்விலும் உனக்கான பிரகாசம் நிச்சயமாக ஒளி வெள்ளமாக பெருகும். இந்த தீபத் திருநாளில் உன் இல்லங்களில் நிச்சயமாக மகிழ்ச்சி பொங்க பல நல்லதொரு சூழ்நிலைகளை உருவாக்கி உன் குடும்பத்தாரும் உற்றாரும் உறவினர்களும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நல்ல நாளை கொண்டாட நிச்சயமாக இந்த சாயப்பா ஆசீர்வதிக்கிறேன். பிறரை பார்த்து நீ ஒரு கடும் சொல்லை சொல்வதற்கு முன் இந்த உலகில் வாச வாய் பேச முடியாமல் வாழ்பவர்களை சற்று நினைத்துப்பார். இன்று உனக்கு கிடைக்கும் சாப்பாட்டை குறை கூறும் முன் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு வேளை சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் இருப்பவர்களை நினைத்துப்பார். உனக்கு அமைந்த கணவரையோ மனைவியையோ குறை கூறும் முன் இந்த உலகில் வாழ்க்கை துணையே இல்லாமல் அதை எண்ணி தினமும் வருந்துபவர்களை சற்று நினைத்துப்பார். உன் குழந்தைகளை கூறும் குறை கூறும் முன் இவ்வுலகில் குழந்தை வரம் வேண்டி தவம் கிடப்பவர்களை சற்று நினைத்துப்பார். நீ வசிக்கும் வீட்டை குறை கூறும் முன் குடியிருக்க வீடில்லாமல் வீதிகளில் வசிப்பவர்களை நினைத்துப்பார். உனக்கு கிடைத்த வேலையை குறை கூறும் முன் இந்த உலகில் வேலையே இல்லாமல் கஷ்டப்படுபவர்களை சற்று நினைத்துப்பார். இவையெல்லாம் ஏன் உனக்கு கூறுகிறேன் என்றால், பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அவர்களுக்கு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை விட உனக்கு பிரச்சனை சிறியதாக காணப்பட்டால் நீ சந்தோஷம் அடைகிறாய். பிரச்சனையே அவரை விட உனக்கு பெரிதாக இருந்தால் அதிலையும் மனதை தளர விடுகிறாய். ஆகவே யாரை மற்றவரை பார்த்து யாரையும் எடை போட வேண்டாம். அவர்கள் நன்றாக வாழ்கிறார்கள், இவர்கள் நன்றாக வசிக்கிறார்கள் அப்படி என்று.
அவர்களுக்கு உள்ள பிரச்சனை உனக்கு தெரியாது. நீ இங்கிருந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பிரச்சனைகள்லாம் உன்னை விட அவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறார்கள் என்றும் நீ நினைக்கலாம். ஆனால் அவர் உன்னை பார்க்கும் பொழுது இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தான் இருக்கும். ஆகவே ஒருவருக்கொருவர் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லவே இல்லை. அவர்களுக்கு வசதிகளுக்கு ஏற்றாற்போல பிரச்சனைகள் அவரவர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆகவே யாரை பற்றியும் கவலை இல்லாமல் நீ உன் குறிக்கோளை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு. பிறகு வாழ்க்கையில் உனக்கு பிடித்த விஷயங்களை அடிக்கடி நினைத்துப்பார். எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அதே வேளையில் நீ வெறுக்கும் விஷயங்களை முற்றிலும் மறக்க முயற்சி செய். எப்பொழுதும் நீ மன நிம்மதியுடன் இருப்பாய். என் செல்லமே, கவலைப்படாதே. எனக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த சாயப்பாவுக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். பசியால் வாடும் ஒரு பிராணிக்கு உணவளித்து அதன் பசியை போக்கிவிடு. என் பசி தீர்ந்துவிடும் என் செல்லமே. இவ்வுலகில் அரிதிலும் அரிதான இந்த மானிடப் பிறவி அடைந்தவர்களால் மட்டுமே இறைவனோடு இரண்டர கலக்க முடியும். அவ்வாறு பிறந்த நீ உன் பிறவி நோக்கத்தை மறந்து முக்தி எனும் உண்மை நெறியிலிருந்து வழி தவறி போகும்போது உன்னை முறைப்படுத்தி முக்தி வழிக்கு அழைத்துச் செல்லவே உன் சாயப்பா நான் அவதரித்திருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான நாளாகத்தான் இன்று படைக்கப்பட்டது. இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என்று சொன்ன நிச்சயமாக கிடைத்திருக்கும். நிராகரித்து விடாதே என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.